அஸ்ஸலாமு அலைக்கும். Hi guys, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். லெமன் பார்த்த உடனே கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஆமாங்க, இன்றைக்கி லெமன் ரைஸ் தான் செய்ய போகிறேன். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா 2 லெமன் எடுத்திருக்கேன். இந்த லெமன் போதும் லெமன் ரைஸ் செய்யறதுக்கு. ஸோ வாங்க, இப்போ நான் செய்ய வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். சாப்பாடு வந்து நான் ஃபஸ்ட்டு செஞ்சு வச்சுட்டேங்க. லெமன் ரைஸ் செய்கிறதுக்கு கொஞ்சம் ஆறுன மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நான் வந்து தாளிச்சிட்டேன். தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா, மஞ்சள் தூளும் போட்டிருக்கேன், உப்பும் போட்டுட்டேங்க, பெருங்காயமும் சேர்த்துருக்கேன். இதில் வந்து நான் போடாதது பார்த்தீங்கன்னா கடலப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, இது ரெண்டுமே போடலை. பசங்க வந்து சாப்பிட மாட்டாங்க, அதனால் நான் வந்து ஸ்கிப் பண்ணிட்டேன். லெமன் வந்து பாருங்கள், கடைசியில் தான் சேர்த்துருக்கேன். அந்த மாதிரி தாங்க சேர்க்கணும். இது வந்து நல்லா கொதிக்கவும் விடக்கூடாது, அதுக்கப்புறம் கசப்பாயிடும். அவ்வளோதாங்க. இப்போ ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிவிட்டேன். இதில் சாப்பாடு வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மெயினாக இன்றைக்கி லெமன் ரைஸ் செய்கிறதே பார்த்தீங்கன்னா ரயான்காக தாங்க. நேற்றே வந்து அழ ஆரம்பிச்சிட்டாங்க, ஸ்கூலுக்கு போக மாட்டேன், எனக்கு வந்து புளி சாதம் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டான். ரைஸ் வந்து நான் ஏற்கனவே செஞ்சு வச்சுட்டதால் இப்போது சூடு வந்து நல்லா ஆறிட்டுருக்குங்க. நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. இப்போது மிக்ஸ் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். எல்லா ரைஸும் ஒன்றா போட்டுட்டா அப்புறம் மிக்ஸ் பண்ண முடியாது. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மிக்ஸ் பண்ணிட்டா எல்லா சாதத்துலேயும் நல்லாவே மிக்ஸ் ஆகிடும். கடாய் வேறு பாருங்கள், டங்கு டங்குன்னு ஆடிட்டே இருக்குது. எங்கே கவுந்துடுமோன்னு கூட கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. எதுனா வெஜிடபிள்ஸ் செய்யலாம் அப்படின்னு பார்த்தா அப்படியே தாங்க எடுத்துகிட்டு வராங்க. நீங்களே பார்த்துருப்பீங்க, நேற்று வீடியோவில் கூட வெண்டைக்காய் கொடுத்தமிச்சா அப்படியே தான் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இன்றைக்கி அதனால் வந்து பனிஷ்மெண்ட் தான் அவங்களுக்கு. எதுவுமே நான் வெஜிடபிள் செய்யலை, வெறும் லெமன் ரைஸ் மட்டும்தான் கொடுத்து அனுப்ப போகிறேன். இந்த மாதிரி ரைஸ் ஃபுல்லாகவே நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு பருப்பு ஃபஸ்ட்டில் போடலைனாலும் பரவாயில்லைங்க, அப்புறம் கூட நம்ம வறுத்து சேர்த்துக்கலாம். கடலப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, அதுக்கப்புறம் வேர்க்கடலை இதெல்லாம் வறுத்துட்டு அதுக்கப்புறம் சேர்த்திங்கன்னா கூட நல்லாயிருக்கும். ஓகே, ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. ரொம்ப கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குல்லங்க. உப்பெல்லாம் நான் செக் பண்ணிட்டேன், நல்லா தான் இருக்குது. ஓகே, பசங்களை எழுப்பிட்டு ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம்.
ஹாய்.
என்ன பண்ணுறீங்க ரெண்டு பேரும்? அதில் கால் வச்சு தானே போகிறேன். யூனிஃபார்ம் போட்டு உட்காந்துட்டு எழுந்துரு எழுந்துருங்க. சாப்பிட்டீங்களா? லன்ச் என்னன்னு தெரியுமா?
இன்னைக்கும் தோசை, இன்னைக்கும் தோசை.
சரி, லன்ச் என்னன்னு தெரியுமா? ரயானுக்கு தெரியுமே.
தெரியும்.
என்ன lunch Rayan?
Lemon rice.
Lemon எப்படி தெரியும்?
நீங்க தானே சொன்னீங்க நேத்து.
நான் புளி சாதம் தானே கேட்டேன் நீ.
நான் லெமன் ரைஸ் செஞ்சேன்னு உனக்கு எப்படி தெரியும்? நான் தான் சொல்லவே இல்லையே, புளி சாதம் வேணும்னு சொன்னேன். நீ
ஏய், சும்மா சொல்லாதீங்க.
சும்மா சொல்கிறேன்னா அது புளி சாதம்னா அவனுக்கு தமிழில் என்னன்னு தெரியலங்க, அதனால தான் அப்படி சொல்கிறான் அவன். ஓகே, கிளம்பலாமா?
கிளம்பலாம்.
ஓகே, இப்போ நாங்கள் ஸ்கூலுக்கு கிளம்புறோம். ஈவினிங் வந்து மீட் பண்ணுறோம், சரியா? பாய் சொல்லிவிடுங்க எல்லாருக்கும்.
பாய்.
எல்லாருக்கும் பாய். எல்லாரும் ஸ்கூல் போயிட்டு வாங்க. ஹாய், என்னப்பா சாப்பிட்றீங்க?
ஐஸ்கிரீம்
இன்னும் இது மேலெல்லாம் சாக்லேட்லாம் இருந்தது, நல்லா இருந்துச்சுல.
அது சாப்பிட்டேன்.
நீ என்னப்பா சாப்பிட்ற?
ஐஸ்கிரீம்
நீ என்னம்மா சாப்பிட்ற? ஓ பா அண்ணா நீயா?
ஐஸ்
சரி. இப்போதான் போயிட்டு ஸ்கூலில் விட்டு வந்த மாதிரி இருக்குது, அதுக்குள்ளேயே வந்துட்டுருக்கீங்க. இன்னும் கொஞ்ச நேரம் இருக்க வேண்டியதானே?
நீங்க தான் கூப்பிட்டு.
அது சாக்லேட், இதுனா வெண்ணிலாவா? நீ ஏன் அஸ்மா சின்ன ஐஸ் வாங்கிட்ட? வேறு ஏதோ வாங்கியிருக்கா. டாட்டா குளுக்கோஸ் மாதிரியா? ஜூஸா அது? ஜூஸ், டாட்டா குளுக்கோ. சரி ஓகே. ரயன் ஏதோ சொன்னியே ஸ்கூல் விட்டு வரும்போது என்ன சொன்னப்பா?
என்னது எனக்கும் வேணும்னு சொன்னேன்.
அது இல்லை, நாளைக்கு நீங்கள் ஏதோ சொன்னியே.
நாளைக்கு குமாரா ஹாலிடே லீவு 2 டேஸ்.
சரி, டுமாரோ ஹாலிடே. ம், நிறைய 2 டேஸ் லீவா? ஆ, அப்புறம் 2 டேஸ் லீவ், அதனால
இன்னைக்கு ஹோம்ஒர்க்லாம் முடிச்சிட்டு நாளைக்கு விளையாடுவோம். எப்பவுமே எழுப்பு ஏந்திரு ஏந்திருன்ட்டு
ம்
ரொம்ப தொல்லை பண்றீங்க. இப்போலாம் எப்பவும் இப்போ வந்து எழுப்பவே முடியாதே.
யாரு நான் தொல்லை பண்ணுறேனா? ம், நாளைக்கு காலைல எழுப்ப மாட்டேனா நான் ஸ்கூல் போகலன்னு? ஸ்கூல் லீவுன்னு சொல்லிட்டு நாளைக்கு நல்லா தூங்குவீங்க. டெய்லி எழுந்துரு எழுந்துருன்னு சொல்லிட்டு தொல்லை பண்ணுறேன் நாங்கள். நாளைக்கு வந்து நான் தொல்லை பண்ண மாட்டேனா, அதுதான் சொல்கிறான் அவன். சரி ஓகே, நான் நாளைக்கு தொல்லை பண்ண மாட்டேன், நல்லா நிம்மதியாக தூங்கு. ஆனால் நீ என்ன பண்ணுவ? லீவ் இருக்கிறப்போ மட்டும்தான் சீக்கிரமாக எழுந்துப்பான்,
ஏஞ்சிப்பா. ஸ்கூல் இருக்கும்போது ஏஞ்சிக்க மாட்டான்.
எழுந்துக்க மாட்டான்.
ஸ்கூல் இருக்கும்போது நான் ஏஞ்சிப்பேன்.
ஆமாம்
லீவ் இருக்கும்போது நான் தூங்கிட்டு இருப்பேன்.
ஆமாம், அப்படிதான் நடக்கும் எங்கள் வீட்டில். இப்படி தான் சொல்லுவார் இவர். ஆனால் ஸ்கூலில் இருக்கும்போது நல்லா தூங்குவார். ஸ்கூல் இல்லாத போது எழுந்து உக்காந்துட்டு என்னையும் சேர்த்து எழுப்புவார். ஆனால் நான் நாளைக்கு எப்படியும் எழுந்துப்பேன். நாளைக்கு லஞ்ச் கட்டுற வேலை இருக்குது நமக்கு. ஆமாம், அப்பாவுக்கு லஞ்ச் கட்டணும்ல, அதனால எழுந்துப்பேன். அப்பா ஸ்கூல் போனோம்ல, அவருக்கு மட்டும் லீவ் இல்லையே, சண்டே மட்டும் தான் லீவ்.
அப்பா
ரயான் ஐஸ் சாப்பிட்றத பார்த்து யார் யாருக்கெல்லாம் ஆசையாக இருக்குது சாப்பிட்ணுன்னு அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். போட்டிய யூனிஃபார்மில் அந்த கோன் தான் எனக்கு பிடிக்கும். கடைசியாக இருக்கிறது கூட அதில் தான் சாக்லேட் நிறைய இருக்கும்.
நான் சொல்ல மாட்டேன், எனக்கு தான் பிடிக்கும்.
சரி ஓகே, அப்புறம் பார்க்கலாம்.
नीचे गिरता।
ஜேசிபி வச்சு ஏதோ வேலை செஞ்சிட்ருக்காங்க, நீங்களும் பாருங்கள். இது எங்கள் வீட்டு ஃப்ரண்ட்டில் வந்து செஞ்சிட்ருக்காங்க.
தனியா ரோடு நிக்கதால
இந்த ஜேசிபிலாம் சின்ன வயசுலேருந்து யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்கள். எனக்கு வந்து ரொம்ப பிடிக்குங்க. இது வந்து இந்த மாதிரி எடுத்து மண்ணெல்லாம் கொட்டுறதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பசங்களும் நின்று பார்த்துட்டு இருந்தாங்க, நானும் கூட நின்று பார்த்துட்டு இருந்தேன்.
அந்த மட்டும் ऐसा टाइम जाए कदम कदम मैं रोड निकल गा, रोड पूरा निकल रही। अब वाह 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 लखन वो रोड तो है ना निकलेगा। पूरा पूरा
அவன் சொல்கிறதெல்லாம் அப்படியே கேட்டுக்கோங்க, நான் அப்படியே எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் அப்புறம்.
दीदी மட்டும் आपको 2 lines 4 lines மட்டும் एक एक दफा देता, मंजे மட்டும் आपको 2 lines 4 lines देता, आपको होमवर्क लिखना है अलग। दीदी को एक एक दफा होमवर्क भी देता, 2 lines 4 lines மட்டும் आपको देता। मंजे एक दफा भी छोड़, हमने एक दफा भी छोड़ते नहीं, स्टूडेंट्स हमारे स्टूडेंट्स हमको भी छोड़ते नहीं है। एक एक दफा, एक दफा भी आपको 2 lines 4 lines आपको ये दल को होमवर्क रहता नहीं है, वो आपको देते नहीं है, वो देते कभी हमने मटो।
போராடுவோம் போராடுவோம்
போராடுவோம் போராடுவோம்
போராடுவோம் போராடுவோம், ஹோம்ஒர்க் கொடுக்காத வரை போராடுவோம். இதாங்க மேட்ரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரயானுக்கு வந்து நிறைய ஹோம்ஒர்க் கொடுக்குறாங்களாம். அதை தான் இவ்வளோ நேரம் சொல்லிட்டு இருந்தான். அஸ்மாக்கு வந்து கம்மியாக கொடுக்குறாங்களாம்.
2 lines 4 லைன்ஸ் மட்டும் தேத்த.
2 லைன்ஸ் 4 லைன்ஸ் மட்டும் கொடுக்குறாங்களா? ரயானுக்கு வந்து நிறைய கொடுக்குறாங்களா? அப்படிலாம் இல்லைங்க, அஸ்மாவுக்கும் தான் கொடுக்குறாங்க. அவள் சீக்கிரமாக முடிச்சிருவா. இவர் வந்து கொஞ்சம் லேட் ஆகும், அதுதான் விஷயம். அதுக்கு தான் இவ்வளோ டென்ஷன்.
நான் எழுதும் போது அவ எழுத மாட்டான், நான் முடிக்கும் போது அவ எழுதுவான்.
ஆமாம் சரி எழுந்துருங்க, இப்போது எழுதுங்க, டென்ஷன் வேணாம், டென்ஷனை குறையுங்க, போராடலாம் நம்ம போயிட்டு ஸ்கூலில். ஆயில் பேஸ்ட்டு டிராயிங் பண்ணுறதுக்கு நேற்று பட்ஸ் வேறு வாங்கிட்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் எங்களுக்கு எக்ஸ்ட்ரா செலவு. இப்போ எனக்கு டிராயிங் பண்ணி காமிக்கிறேன். நீட்டில் ஆயில் பேஸ்ட்டில் பட்ஸ் வச்சு என்ன டிராயிங் தான் பண்ணுறேன்னு நான் பார்க்கணும். நாளைக்கு நான் உங்களுக்கு அந்த டிராயிங் காமிக்கிறேன். ஓகே, இப்போ வீடியோ முடிக்கலாமா? டைம் ஆயிடுச்சு, போஸ்ட் பண்ணணும்.
அதுக்குள்ளியா
காலிலேருந்து நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன், உனக்கு தெரியுமா? நீ இப்படி வா, ஃப்ரண்ட்டில் வா, அக்கா பக்கத்தில் வா.
எனக்கு பெட்டு தான் ரொம்ப
பெட்டு தான் ரொம்ப பிடிக்கும்னா பெட்லலாம் எடுக்க முடியாது, கீழே இறங்கி வா,
வேணாம்.
சீக்கிரம் வா.
வந்துட்டு
ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறோம். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம்.
லைக் பண்ணுங்க, ஷேர்
நம்ம சேனலை மறக்காமல்
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye.
Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. ஏ இந்த டிராயிங் பாரு எவ்வளோ நல்லா இருக்கு, சூப்பர். ஏ நிச்சயமாகவே நல்லா இருக்கு அஸ்மா.
அது நல்லா இல்ல, அது நல்லா இல்ல.
அஸ்மாவோட டிராயிங் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எங்களுக்கு கமெண்ட்ல சொல்லிடுங்க.
அது வந்து அவன் டிவில பார்த்து பண்ணான்.
பாய். இதுலேயும் பார்த்து பண்ணா சூப்பராக இருக்கு.
பாய்.
பாய்.